திருச்சிற்றம்பலம். ஏக நாயகனை இமயவர்க்கரசை என்னுயிர்க் கமுதினை எதிரில் போக நாயகனை புயல்பனர்க் கருளி பொன்னெடும் சிவிகையா ஊர்ந்த மேக நாயகனை மிகுதிரு வீழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் யோக நாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. மண்டலத் தொளியை விலக்கியான் நுகர்ந்த மருந்தையென் மாறிலா மணியை பண்டலர் அயன்மார்க் கரிதுமாய் அடியார்க் கெளியதோர் பவளமால் வரையை விண்டலர் மலர்வாய் வேரிவார் பொழில்சூழ் திருவீழிமிழலையுறாலும் கொண்டலங் கண்டத் தெம்குரு மணியை குருக வல்வினை குறுகாவே. தன்னடி நிழற்கீழ் என்னையும் தகைத்த சசிகுல மௌலியைத் தானே என்னிடைக் கமலம் மூன்றினுள் தோன்றி எழுஞ்செழுஞ் சுடரினை அருள்சேர் விண்ணெடுங் கடலுள் வெள்ளத்தை வீழி மிழலையுள் விளங்குவெண் பளிங்கின் பொன்னடிக் கடிமை புக்கினி போக விடுவனோ பூண்டு கொண்டேனே. இத்தெய்வ நெறி நன்றென்று இருள்மாய பிறப்பறா இந்திர சால பொய்த்தெய்வ பொய்த்தெய்வ நெறி நான் புகாவகை புரிந்த புராண சிந்தா மணி வைத்த மெய்த்தெய்வ நெறி நான் மறையவர் வீழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் அத்தெய்வ நெறியீர் சிவமலா தவமும் அறிவரோ அறிவுடையோரே. அக்கண அனைய செல்வமே சிந்தித் தைவரொடு அழுந்தியான் அவமே புக்கிடா வண்ணம் காத்தெனை ஆண்ட புனிதனை வனிதை பகனையென் திக்கெலாம் குலவும் புகழ்திரு வீழி மிழலையான் திருவடி நிழல்கீழ் புக்கு நிற்பவர்தம் பொன்னடிக் கமலப் பொடியணிந்தடிமை பூண்டேனே. கங்கை நீர் அரிசேர் கரையிரு மருங்கும் கமழ்பொழில் தழுவிய கழனி திங்கள் நேர் தீண்ட நீண்ட மாளிகை சூழ் மாட நீடுயர் திருவீழி தங்கு சீர்செல்வ தெய்வத்தான் தோன்றி நம்பியைத் தண்பெருஞ் சோதி மங்கையொர் பாகத் தென்னரு மருந்தை வருந்தி நான் மறப்பனோ இனியே. ஆயிரம் கமலம் ஞாயிறு ஆயிரம் முக்கண் முக கரசரணத்தோன் பாயிருங் கங்கை பனிநிலா கரந்த படர்சடை மின்னு பொன்முடியோன் வேயிருந் தோளி உமை மணவாளன் விரும்பிய மிழலை சூழ்பொழிலை போயிருந் தேயும் போற்றுவார் கழல்கள் போற்றுவார் புரந்தராதிகளே. எண்ணில் பல்கோடி சேவடி முடிகள் எண்ணில் பல்கோடி திண்தோள்கள் எண்ணில் பல்கோடி திருவுரு நாமம் ஏர்கொள் முக்கண் முகம் இயல்பும் எண்ணில் பல்கோடி எல்லைக்கப் பாலாய் நின்று ஐந்நூற் றந்தண ரேத்தும் எண்ணில் பல்கோடி குணத்தர் ஏ குணத்தர் ஏர்வீழி இவர் நம்மை ஆளுடையாரே. தக்கன் வெங்கதிரோன் சலந்தரன் பிரமன் சந்திரன் இந்திரன் எச்சன் மிக்க நெஞ்சரக்கன் புறம்கரி கருடன் மரளி வெளிவர் மிகை செகுத்தோன் திக்கெலாம் நிறைந்த புகழ்திரு வீழி மிழலையான் திருவடி நிழற்கீழ் புக்கிருந் தவர்தம் பொன்னடி கமலப் பொடியணிந் தடிமை பூண்டனே. உலங்கொள் மதுரக் கதிர்விரித் துயிர்மேல் அருள்சொரி தரும் உமாபதியை வலங்கிளர் நதியும் மதியமும் சூடி மழவிடை மேல் வருவானை விலங்கொளி வீழி மிழலை வேந்தே என்று ஆந்தனைச் சேந்தன் ததையை யான் கலங்கொள் அழைத்தால் பிழைக்குமோ அடியேன் கைக்கொண்ட கனகக் கற்பகமே. பாடலங்காரப் பரிசில் காசருளிய பழுத்த செந்தமிழ் மலர் சூடி நீடலங்காரத் தெம்பெரு மக்கள் நெஞ்சினுள் நிறைந்து நின்றானை வேடலங்காரக் கோலத்தின் அமுதைத் திருவீழிமிழலையுள் ஆளும் கேடிலங் கீர்த்திக் கனகக் கற்பகத்தைக் கெழுமுதற்கு எவ்விடத்தேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தரகுசாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு வீழிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சேந்தனார் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.